அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. அந்த மாதிரி ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேயுமே இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 3 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள், நம்மளுக்கு தனி போரு, தனி சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதுக்கு ஒரு பண்ணை வீடு வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்கள், சின்ன வயசு மரம், மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10 to 12 வயசு தாங்க இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன வயசு மரம் தான் நம்மளுக்கு வந்து தார் ரோடு ஃபேஸில் வந்து கிடச்சிருக்கு. நம்ம பொள்ளாச்சியிலேருந்து அதிகபட்சம் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா ஒரு 20 நிமிஷத்தில் வந்து இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி பொள்ளாச்சி ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. அதுவும் தார் ரோடு ஃபேஸ்லேயே கிடச்சிருக்கனால நம்மளுக்கு எல்லாமே வந்து இது வந்து ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா, பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காய். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மரமாக இருக்கிறனால எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காயாக தாங்க இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 போர் வந்து கண்டினியூவாக வந்து விழுந்துட்டுருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. பட் பார்த்தீங்கன்னா 2 கம்ப்ரஸர் வச்சு 3 போர் வந்து கண்டினியூட்டியாக நம்மளுக்கு தண்ணி வந்து விழுந்துருக்கும். ஸோ நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் அருமையான இடம். குடியிருக்க பண்ணை வீடும் வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் கிட்டத்தட்ட ஒரு 5 மாமரம் இருக்குது. அது போக சப்போட்டா மரம், முருங்கை மரம்னு நல்ல ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி கிரியேட் பண்ணி நீட்டாக வந்து வச்சுருக்காங்க பார்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மாமரங்கள் வந்து இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதுக்கு ஒரு பண்ணை வீடு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருங்க. ஒரு ஆள்கார் போட்டாலுமே தங்குற மாதிரி ஒரு அருமையான பண்ணை வீடோட எல்லா வசதியோடு தாங்க இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 60 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. 60 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து காமிக்கிறேன். ஏன்னா பொள்ளாச்சி வந்து ரொம்ப பக்கமாக வந்து கிடச்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.